வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஓட்டு ஒளியின் ஓசை யூடியூப் சேனல். உலகம் முழுவதிலும் நடைபெற்ற முக்கியமான செய்திகள் தெளிவான தகவல்களுடன் அனாலிட்டிக்கல் வியூவுடனும் உங்களுக்கு வழங்குகிறேன். முதலில் உலக செய்திகளை பார்க்கலாம். ஐரோப்பாவில் கொதிக்கும் வெப்பம், இரண்டாயிரத்து முன்னூறு பேர் உயிரிழப்பு. ஐரோப்பிய நாடுகள் ஸ்பெயின், போர்ச்சுகல், பிரான்ஸ், ஸ்வீடன் என அனைத்திலும் கடந்த பத்து நாட்களில் மட்டும் இரண்டாயிரத்து முன்னூறு பேர் வெப்ப அலை காரணமாக உயிரிழந்துள்ளனர். பாரிஸில் நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை, லிஸ்பனில் நூற்று முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை உள்ளது. காலையில் பதினோரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வெளியில் செல்ல தடை. அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இது மனித சமூகத்திற்கான ஒரு பெரிய எச்சரிக்கை. உக்ரைனுக்கு ஏவுகணை கொடுப்போம், செலவு அமெரிக்கா மறுப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கு பேட்ரியாட் ஏவுகணைகள் வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளார். ஆனால் செலவு அமெரிக்கா ஏற்காது என திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். உலக அரசியல் சூழ்நிலை இன்னும் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவ தாக்குதலில் ஆறு குழந்தைகள் உட்பட முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் கடந்த இருபத்தோரு மாதங்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஐம்பத்து எட்டாயிரத்தை கடந்துள்ளது. மாறாத இந்த போரின் முடிவுகள் யாருக்கும் நல்லதல்ல என்பதை உலகம் யோசிக்க வேண்டிய தருணம் இது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நான்கு ஆறு ஆறு நான்கு ஆறு நான்கு ஆறு நான்கு என்ற செட்களில் ஸ்பெயினின் கார்லோஸ் அல்காரஸை வீழ்த்தி வரலாற்று சாதனை படைத்துள்ளார் சின்னர். இதுவரை விம்பிள்டன் வென்ற முதல் இத்தாலிய வீரர் இவரே ஆவார். உல்ஃபா அமைப்பின் முகாம்கள் மீது ட்ரோன் தாக்குதல் இந்திய ராணுவம் மறுப்பு. மியான்மர் எல்லையில் உள்ள உல்ஃபா முகாம்களுக்கு இந்திய ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக அந்த அமைப்பு தெரிவித்தாலும் இந்திய ராணுவம் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. எந்த நடவடிக்கையுமே மேற்கொள்ளப்படவில்லை என அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. இது உண்மையா, உள்நாட்டு அரசியல் யுக்தியா என்பதை நாடு கவனிக்கிறது. உங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ். சென்னையில் புதிய அண்ணா ஆப் அறிமுகம். மாநகர பேருந்து, மெட்ரோ ரயில் மற்றும் மின்சார ரயில் பயணிகளுக்கு ஒரே டிக்கெட்டில் பயண வசதி. இதுவரை இல்லாத வசதியை வழங்கும் அண்ணா செயலி சோதனை முயற்சி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த மாதம் லான்ச். மேற்கு வங்கம் கனமழை, இரண்டு பேர் பலி. பஸ்சிம் மெதினிபூர் மாவட்டத்தில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இரண்டு பேர் உயிரிழப்பு. அதிகாரிகள் எச்சரிக்கையுடன் உள்ளனர். செஞ்சிக்கோட்டைக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம், தமிழகம் பெருமை. கிழக்கின் ட்ராய் என அழைக்கப்படும் செஞ்சிக்கோட்டை இந்திய மராட்டிய ராணுவ தளங்களில் ஒன்று. தற்போது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சோழர் கோயில்களில் மாமல்லபுரம் வரிசையில் சேரும் புதிய பெருமை. டி டுவெண்டி உலக கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இத்தாலி தேர்வாகி வரலாறு. கிரிக்கெட்டில் பின்தங்கிய இத்தாலி தற்போது டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்வாகியுள்ளது. கால்பந்தில் சாதித்ததை போல கிரிக்கெட்டிலும் வரலாறு படைக்க முயற்சி.
நண்பர்களே, உலகம் கொதிக்கிறது. யுத்தங்கள், சூழ்நிலைகள், இயற்கை பேரழிவுகள், அதே சமயம் விளையாட்டு சாதனைகள், தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் என இரண்டு பக்கங்களும் நடக்கின்றன. இந்த செய்திகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, எதுவாக இருந்தாலும் தகவல் உண்மையா பொய்யா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இத்தாலியின் சின்னர் வெற்றி, செஞ்சிக்கோட்டை யுனெஸ்கோ அங்கீகாரம் போன்றவை நம் மாநிலத்தின் மற்றும் உலகத்தின் வளர்ச்சிக்கு சின்னம். மற்றொரு புறம் யுத்தங்கள், வெப்ப அலைகள் போன்றவை மனிதன் செய்யும் தவறுகளுக்கு நினைவூட்டல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. லைக் அண்ட் ஷேரும் செஞ்சிருங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் என்னுடைய சேலரி. Please support me. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.